Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? தீபாவளி எல்லாம் எப்படி போச்சு? நல்லபடியாக போச்சுங்களா? இன்றைக்கி நம்ம வந்து நைட்டி கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? XXL இதோட ரேட்டு வந்து 270. இவ்வளோ நாள் 280க்கு தான் கொடுத்தோம். கிளாத்து சூப்பராகவே இருக்குது. டாப் மாடல் நைட்டி, சரிங்களா? இதோட ரேட்டு 270, 280க்கு தான் கொடுத்துட்ருந்தோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். வீடியோவில் கிளியராக தான் தெரியுது. டாப் மாடல் நைட்டிங்க, XXL. இதில் ஒவ்வொரு நைட்டில் பேக்கெட் இருக்குது, ஒவ்வொரு நைட்டில் பேக்கெட் இல்லை. ஸோ நீங்கள் மெசேஜ் பண்ணும்போது கேட்டுட்டு வாங்கிக்கோங்க, சரிங்களா? முன்னாடி ஒரு கலரு, பின்னாடி ஒரு கலரு. இதோட ரேட்டு 270. 3 நைட்டி எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்க. கிளாத்லாம் சூப்பராக இருக்குது. நாட் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் இங்கே ப்ரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த நைட்டியில் தெரியல, ஸோ வேறு நைட்டி ஓப்பன் பண்ணி ஒன்று காமிக்கிறேன் அப்புறமா. ஒவ்வொரு நைட்டியுமே சூப்பராக இருக்குது. நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு கிளாத்து. XXL பாருங்கள், ஒவ்வொரு கலருமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஒவ்வொரு நைட்டியில் பேக்கெட் இருக்குது. ஸோ அதை மாதிரி ஒவ்வொரு ஹேண்ட்லேயுமே சரி பஃப் கை வச்சுருக்காங்க, ஒன்று நார்மலாக வச்சுருக்காங்க. ஸோ அது எப்படின்னு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கோங்க. XXL இதோட ரேட்டு 270. நம்ம ஆல்ரெடி இந்த நைட்டி கலெக்ஷன் போட்டிருக்கோம். 280க்கு தான் கொடுத்துட்ருந்தோம். ஸோ இன்றைக்கி ஒரு நாள் ஆஃபரில் 270 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சாரி, இந்த நைட்டி தான் XL. இது ஒரு பீஸ் மட்டும்தான் XL வந்திருக்கு. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கிளாத்து சூப்பராகவே இருக்குங்க, நம்பி வாங்கலாம், சரிங்களா? இருங்க, ஒரு நைட்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ கிளாத்து சூப்பராகவே இருக்குது.
பாருங்கள், இடுப்புக்கிட்ட ப்ரில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரீயாகவே இருக்கும். ஸோ டைட்டாலாம் இருக்காது. நாட்டு கொடுத்துருக்காங்க வித் பேக்கெட். பேக்கெட்டுமே குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல துணியில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட ரேட்டு 270 ருபீஸ். மூணு நைட்டி எடுத்தால் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங், சரிங்களா? வேணுங்கிறவங்கள டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர், சரிங்களா? என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.